சென்னையில் கேளம்பாக்கத்தை அடுத்த உள்ள கிராமம். அது ஊர் பேர் என்னன்னு தெரியல. கேளம்பாக்கத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்கும். என்ன அருமையான அப்பார்ட்மெண்ட், லக்ஸரியான வாழ்க்கை, சூப்பராக அமைச்சிட்டாங்க. சிங்கார சென்னைன்னு அந்த காலத்தில் பிளானிங் பண்ணதை கரெக்டாக ஜெயிச்சு காட்டிட்டாங்க. ஆனால் பணம் ஏர்ன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். வெயில் கடுமையான இதாக இருக்குது. ஆனால் ஈவினிங் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, அந்த கிராமத்தை பாருங்க எப்படி அழகாக இருக்குது. அண்ட் உண்மை சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இவ்வளோ சூட்டுக்கு ஃபுல்லாக மரங்கள் நட்டுறதுனால கூட ரொம்ப அழகாக இருக்குது. இல்லை யூடியூப்ல எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஃபேஸ்புக் லைவ் போட்டுருக்காங்க. யூடியூப் யூடியூப் சேனல் ஏற்றுறதுக்காக எல்லாம் காசு சென்னையில் தான் கொட்டி கிடக்குது. அழகாக இருக்குது. ஸ்மார்ட் பஜார்னு ஒன்று இருக்குது. அடுத்து என்னமோ லென்சி பிளாசான்னு என்னமோ ஒன்று இருக்குது. பென்டோனோட்ஸ் இருக்குது, மேக்ஸ் இருக்குது, எல்லா ரெடிமேட்ஸ் இருக்குது. இந்த எல்லா இடத்துலையுமே ஹைவேல அந்த ஊருடைய பேரை போட மாட்டேங்கிறாங்க. அது பெரிய மைனஸ். எந்த ஊருன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு ட்ராவல் பண்ணக்கூடியவங்களுக்கு எந்த ஊரில் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறது தெரியுது. கூடுவாஞ்சேரி, இதான் நான் பஸ் ஸ்டாண்டில் பார்த்தேன். கூடுவாஞ்சேரி கூடுவாஞ்சேரி சத்யா ஷோரூம் இருக்குது. பாக்கி கூடுவாஞ்சேரி மார்க்கெட்டை பார்க்குறீங்களா? பார்த்தமைக்கு நன்றி. இது யூடியூப்காக எடுத்திருக்கேன்.